ஓ விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் மூணு நட்சத்திரம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரம். ரிஷபராசியில் பிறந்துட்டீங்க, ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து தசாபுத்தி அடிப்படையில் பலன்கள் நடக்கும். கோச்சார பலன்கள் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள தகவல், முக்கியமான தகவல். நீங்கள் ஜாதக பலன் பார்க்க போனாலுமே இதை தான் பார்ப்பாங்க. உங்கள் ஜாதக லக்கண தசாபுத்தி, அதுபோக கோச்சாரங்கள் எப்படி இருக்குது, இதை வச்சு தான் பலன்கள் சொல்லுவாங்க. கோச்சாரத்தில் முக்கியமான கிரகங்கள் நாலு கிரகங்கள், சனி, குரு, ராகு, கேது. சரியா? சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்கு, ராஜயோகாதிபதி. சரி நேயர்களே, இதன் அடிப்படையில் தான் பலன்கள் கணிக்கப்படுகிறது. இப்போ வந்து சில பேருக்கு வந்து வாழ்நாள் முழுக்க பிரச்சனையாகவே இருக்கும், பிறந்ததுலேருந்து பிரச்சனையாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லாமல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும், தடங்களாக இருக்கும். என்னடா என் தலையெழுத்து இப்படி தான் இருக்குது, தலையெழுத்து மாறாதா, வயசாகி போச்சு, அறுபது வயசாகி போச்சு, இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு அமைப்பு சொல்கிறேன். ரிஷபராசி அவங்க வந்து தனுசு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. சரியா? ரிஷபராசி தனுசு லக்கணம், ரோகிணி நட்சத்திரம்னு வச்சுக்கிடுவோம். ரோகிணி நட்சத்திரம் சந்திர திசை முதல் ஆரம்பிக்கும். அடுத்து செவ்வாய் திசை, அடுத்து வந்து ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்கும். இதில் வந்து இந்த செவ்வாய் திசை ராகு திசையெல்லாம் கொஞ்சம் வயசுல வந்துட்டு போயிடும், ஒரு முப்பது வயசுக்குள்ளே வந்துட்டு போயிடும். செவ்வாய் திசை வரைக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ராகு திசையில் பிரச்சனை வந்துடும். ராகு நல்ல நிலைமையில இல்லை சார் அப்படின்னா பிரச்சனை தான். சரியா? ராகு வந்து லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லிட்டு நான் அடுத்து பலன்களை சொல்கிறேன். நாலாம் இடத்துல இருக்கிறாருன்னா நல்லா இருக்காது. அடுத்து குரு நல்லாவே இருக்காது. ரிஷப லக்கணத்துக்கு குரு நல்லது செய்ய மாட்டார். தனுசு ராசி ரிஷப ராசிக்கு நல்லது செய்ய மாட்டார். ஆனால் லக்கணாதிபதியாக இருந்தாலுமே அவர் வந்து நல்ல நிலைமையில இருந்தால் தான் நல்ல பலன்கள் கொடுப்பார். அடுத்து சனி திசை நல்லா இருக்காது. இவங்க வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுவாங்க. ராகு திசை, குரு திசை, சனி திசை போயிடும், வயசு போயிடும். ராகு திசை பதினெட்டு, குரு பதினாறு, முப்பத்தி நாலு, அடுத்து சனி பத்தொம்போது, முப்பத்தி நாலு பத்தொம்போது, ஐம்பத்தி மூணு, வயசு எழுபது வயசுக்கிட்ட ஆயிரும். சரியா? வாழ்நாளில் நல்ல பலனே இருக்காது. இதில் குரு திசையில் வேணால் கொஞ்சம் சுமாராக இருப்பாங்க. ஏன்னா லக்கணாதிபதி திசை இருந்தாலுமே சஷ்டாச அமைப்பில் ராசி இருக்கிறதுனால அந்த அளவு பெனிஃபிட்டை குரு கொடுக்க மாட்டார். ஏதோ கைக்கு வைக்கும் கைக்கு வாய்க்கும் காசு இருக்கும் வழியாக வாழ்க்கை அப்படியே ஒரு பாதி போகும். ரைட் சார், இது ஒரு அமைப்புக்காக சொன்னேன் நான். இப்படியோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, என் கஷ்டப்படுறேன் சார், என் தலையெழுத்து மாறலை, நான் வாங்கிட்டு வந்த வரம் சரியில்லை அப்படின்னு வந்து நூலாறவங்க ஒரு கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கஷ்டமெல்லாம் தீரும். அது எந்த கோயில் சார் அப்படின்னா திருப்பட்டூர். திருப்பட்டூர் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில். இது ஒரு முக்கியமான கோயில், திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. திருச்சி மாவட்டத்திலிருந்து நம்ம வந்து பெரம்பலூர் போகிற நெ தேசிய நெடுஞ்சாலையில் அது வந்து இருக்குது. சிறுகனூரில் இறங்கி போகணும். சரியா? திருப்பட்டூர் திருச்சி பழைய பஸ் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு போகுது. திருப்பட்டூர் அந்த இடத்துக்கு பேர். பிரம்மபு பிரம்மபுரீஸ்வரர் கோயில். அதாவது பிரம்மனுக்கு வந்து சிவபெருமான் வரம் கொடுத்துருக்கிறாரு. பிரம்மன் தான் தலையெழுத்து எழுதுறாரு. ஒரு மனிதனோட தலையெழுத்து எழுதுறவர் பிரம்மன் தான். பிரம்மன் எழுதிய தலையெழுத்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் நல்லா இருக்கான்.
இப்போ தலையெழுத்து சரியில்லை சார், எனக்கு இப்போ கஷ்டம், கஷ்டத்து மேலே கஷ்டம், சரியா நேர்களே, கஷ்டத்து மேலே கஷ்டம் நடக்கு, எதுவுமே தீர மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்நாளில் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, கஷ்டம் தீர்ந்து போயிடும். எப்படி சார் கஷ்டம் தீரும் அப்படின்னா, பொதுவாக இந்த ஸ்தலம் எப்படி சார் உருவாச்சு அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு ஓரிரு வாரத்தில் அந்த புராண வரலாறை சொல்கிறேன். சிவன், பிரம்மா, விஷ்ணு. சிவன் மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி. பிரம்மா, விஷ்ணு. பிரம்மா காக்கு படைக்கிறவர், விஷ்ணு காக்கிறவர், சிவன் அழிக்கிறவர். இதில் பிரம்மாவுக்கு என்ன ஒரு தலைக்கரவணம், தலை கர்வம், நம்ம தான் படைக்கிறோம்னா ஒரு தலை கர்வம். அவருக்கு ஏற்கனவே அஞ்சு தலை இருந்திருக்கு பிரம்மாவுக்கு. அவர் கர்வமாகி சிவனை மதிக்காமல் இருந்தனால சிவன் என்ன பண்ணிட்டாருன்னா சூலாயத்தால் ஒரு தலையை எடுத்துட்டார், குத்தி எடுத்துட்டார். அதனால நாலு தலையாக போச்சு, நாலு முகமாயிட்டார், சதுர்முகன் ஆயிட்டார். அவர் அஞ்சு தலையில் ஒரு தலை போனதுனால என்ன பண்ணியிருக்கிறாருன்னா சிவனை வேண்டி வரும் இது இருந்திருக்கிறார், தவம் இருந்திருக்கிறாரு. ஏன்னா சிவன் அவர்கிட்ட இருந்து அந்த பதவியை பிடிங்கிட்டார், படைக்கும் தொழிலை எடுத்துட்டார். நீ எல்லாம் படைக்க வேண்டாம், நானே படைச்சிக்கிறேன் அப்படின்ட்டு சிவனே அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிட்டார். அதனால் பிரம்மா என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம பதவி போயிருச்சுன்னு சொல்லிட்டு ஆள் ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறாரு. எல்லா மனிதருக்கும் அப்போ தான் பதவி இருக்கும்போது தான் ஆடுவாங்க, பதவி போயிருச்சுன்னா தான் நிலைக்கு வந்துடுவாங்க. ஸோ பதவி போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த தலத்துக்கு வந்துட்டு திருப்பட்டூர் ஸ்தலத்தில் வந்துட்டு சிவனை நோக்கி தவம் இருந்திருக்கிறாரு. யுக யுகமாக தவம் இருந்து அந்த தவத்துக்கு மெச்சி சிவபெருமான் தோன்றியிருக்கிறாரு. சிவனை பன்னெண்டு விதமாக வழிபட்டிருக்கிறாரு. பன்னெண்டு லிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி பிரம்மா வழிபட்டிருக்கிறதுனால சிவன் மனம் மகிழ்ந்து அவருக்கு வரம் கொடுத்துருக்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் அந்த படைக்கும் தொழிலை அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ பிரம்மா மறுபடியும் படைக்கும் தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதனால இங்கே வந்து பிரம்மனுக்கு வந்து ஒரு தனி ஸ்தலம் இருக்குது, ஒரு பெருமை இருக்கிறது. பிரம்மகத்தி தோஷம் உள்ளவங்க, அதே மாதிரி பிறப்பில் வந்து நல்லபடியாக வாழ இல்லாதவர்கள், ஜனன ஜாதகம் கெட்டு போனவங்க, தலையெழுத்து சரியில்லைன்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வரலாம். இங்கே வந்து அந்த சிவ வழிபாடும் கலந்துக்கலாம், பிரம்மனுடைய வழிபாடும் கலந்துக்கலாம். இங்கே வந்து பிரம்மனுக்கு வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறாங்க. கோயிலே மஞ்சள் சம்மந்தப்பட்டதான். ஏன்னா பிரம்மன் வந்து குருவுக்கு அதிதேவதையாக இருக்கிறாரு. அதனால் குரு தோஷம் இருக்கிறவங்களும் இங்கே வரலாம். ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போயிருக்கிறாரு. பொதுவாக ரிஷபராசி குரு நல்லா செய்ய மாட்டார், எட்டு கூடைவன வருவார், அஷ்டமாதிபதி. அதனால் ரிஷபராசியில் பிறந்தவங்களும் குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருந்தால் ஒரு நல்ல பலன்கள் கொடுப்பார். மாறி நின்னாரா நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். பொதுவாக ரிஷபராசிக்கு வந்து குருவுடைய அனுக்கிரகம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ரிஷபராசி நேயர்கள் வந்து நல்லா வாழணும், இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. திருப்பட்டூருக்கு போயிட்டு வந்துருங்க. குரு ரொம்ப முக்கியமான கிரகம். இங்கே ஏன் குருவை கொண்டு வந்துடுறேன்னா, குருவுடைய அதிதேவதை பிரம்மா. ஸோ குரு வேலையில் அங்கே வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை நடக்குது. பொதுவாக வியாழக்கிழமை சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மபுரி ஈஸ்வரர் திருக்கோயிலில் வியாழக்கிழமை முக்கிய நாளாக பார்க்கப்படுகிறது. பிரம்மனுக்கு வந்து மஞ்சக்காப்பு அணிவிக்கிறாங்க. பன்னெண்டு வகை சிவலிங்கத்துக்கும் வந்து அபிஷேக ஆராதனை நடக்குது. அந்த நாளில் கலந்துக்கலாம். பொதுவாக குரு நட்சத்திரம் ராகு நட்சத்திரம் இங்கே முக்கியமான நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. குருவோட நட்சத்திரம் திருவா புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி. ராகு நட்சத்திரம் திருவாதிரை, சதயம், சுவாதி. இந்த நாட்களில் போயிட்டு வரலாம். இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போகலாம். ரோஹிணி, கிருத்திகை, மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்றைக்கும் போகலாம். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன சார் பெனிஃபிட் அப்படின்னம்னா, வாழ்க்கையில் முக்கியமான அமைப்புலாம் நல்லா இருக்குங்க. சரியா? திருமண தடை விலகும், திருமண தடை விலகும், திருமணத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும்.
ஒரு மனிதனுக்கு அதானே முக்கியம். ஆஃப்டர் மேரேஜ் தான் நல்லா இருக்கணும். ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் தான் ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையை கொண்டு போகிறான். பிஃபோர் மேரேஜ் தாய் தப்பனுடைய அரவணைப்பில் இருப்பான். திருமணம் நல்லா இருக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, ஈகோ பிரச்சனை, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், சண்டை சச்சரவு அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். தொழில் நல்லபடியாக இருக்கும், வியாபாரம் விருத்தியாகும். ஸோ தொழில், வியாபாரம், திருமணம், திருமண தடை, புத்திர பாக்கியம் எல்லாத்துக்குமே இங்கே போகலாம். அதுபோல் குரு தனகாரகன், புத்திரகாரகன். பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கணும், கையில் காசு பணம் இல்லை, நான் நாலு காசு சேர்க்கணும், நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மாற்றம் இருக்கும். குறிப்பாக குரு திசை நடக்கும். இப்போ ரிஷபராசியில் சில பேருக்கு குரு திசை நடக்கும், மத்தியம வயதில் நடக்கும். குரு திசை நடக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சரியா நேரில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற திசை நடந்தாலும் போகலாம். என்ன ரொம்ப கஷ்டப்படுறவங்க போகலாம். வெளியே சொல்ல முடியல சாமி, எதை பார்த்தாலும் தடங்களாக இருக்குது, எப்போ பிரச்சனையாக இருக்குது, என் தலையெழுத்து மாறணும் அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேறு என்ன சார் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பன்னெண்டு வகையான லிங்கங்கள் இருக்குது, சிவலிங்கங்கள். அந்த சிவலிங்கத்துக்குமே பூஜை நடக்குது. அந்த பூஜையிலும் நீங்கள் கலந்துக்கலாம். சரியா? தனித்தனி சன்னதி தான். இதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் தலையெழுத்தே மாறும். சரியா நேரில் அந்த சிவன் வந்து மாற்றுவார், பிரம்மா வந்து அதுக்கு உதவி பண்ணுவார். சரியா? விசேஷ பலன் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பேர் குழந்தை பேர் வேண்டுபவர்களுக்கு இந்த காலகட்ட இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பு. குழந்தை சரியில்லை, என்னுடைய புத்திரர்கள் சரியில்லை, பிள்ளையை பற்றுட்டாங்க, பிள்ளை நல்லா இல்லைங்க, பிள்ளைகளோட படிப்பு சரியில்லை, திருமண வாய்ப்பு சரியில்லை, வேலை வாய்ப்பு சரியில்லை, பிள்ளைகள் பிரச்சனை பண்ணுது, ஊர் வம்பு இழுத்துட்டு வந்துடுது, பிள்ளைகளால் ஒரே தொல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா ஒரு இதுவும் செய்ய முடியாது, பிள்ளையை பற்றுட்டோம்னா வளர்த்து தான் ஆகணும். சரியா? அதனால வந்து நம்ம சில தெய்வங்களை வழிபட்டால் தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இங்கே மற்ற தெய்வங்களும் இருக்கிறது. சரியா நேர்களே? முருகப்பெருமானுடைய ஆலயமும் இருக்குது. முக்கியமான ஆகம முறைப்படி கோயில் நல்லபடியாக கட்ட கொடுத்து கட்டப்பட்டிருக்குது. எல்லாமே மஞ்சள் நிறம் தான். சரியா? பிரம்மன் இங்கே முன்னிலை முன்னிலைப்படுத்துறதுனால இங்கே வந்து மஞ்சள் புளியோதரை வந்து மஞ்சள் கலராக தான் இருக்கும். இங்கே உள்ள பிரசாதம் நைவேத்தியம் வந்து புளியோதரை வந்து மஞ்சளை தான் கொடுப்பாங்க. பொதுவாக சிவன் கோயிலில் புளியோதரை கொடுக்க மாட்டாங்க, பெருமாள் கோயிலில் தான் கொடுக்க மா கொடுப்பாங்க. இங்கே வந்து பிரசாதமாக புளியோதரை வந்து மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுபோக பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதி இருக்குது. பதஞ்சலி முனிவர் தான் வேத ஜோதிடத்தை ஆரம்பித்தார். பராசரர் பதஞ்சலி முனிவர் தான் வேற வேத ஜோதிடத்தை ஆரம்பித்தாங்க. பதஞ்சலி முனிவருடைய சமாதி வந்து மொத்தம் பத்து இடத்துல இருக்குது. பத்து இடத்துல இருக்கிறதா ஒரு ஐதீகம். அவர் பத்து இடத்துல அருவமாக இருக்கிறாரு. இங்கேயும் இருக்கிறார். அவரோட சமாதி இருக்குது, தனி சந்நிதி இருக்குது. அங்கே போயிட்டு வர்றது நல்லது. பொதுவாக குருவுடைய ஆதிக்கம் கம்மியாக இருக்கிறவங்க ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போயிட்டார். ரிஷபராசியில் வந்து நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, ரிஷபராசியில் மேச லக்கணமோ ரிஷப லக்கணமோ மிதுன லக்கணமோ குரு கெட்டு போயிட்டார். லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறாரு. இல்லைனா வந்து ராகு கூட சேர்ந்துருக்கிறாரு, சூரியன் கூட சேர்ந்துருக்கிறாரு, சனி பகவான் சனி பகவான் பார்வையில் இருக்கிறாரு. குரு நல்ல நிலைமையில இல்லை, கெட்டு போயிட்டார் அப்படின்னு தெரிகிறவங்க வந்து இந்த ஜீவசமாதிக்கு போகலாம். பொதுவாக குரு கெட்டு போனவர்கள் குரு அருள் வேணும்னா ஜீவசமாதிக்கு போகிறது மிகச்சிறப்பு. ரிஷபராசிரியர்களுக்கு இது ஒரு செய்தியாக சொல்கிறேன். குரு தசை நடக்குது, குரு கெட்டு போயிட்டார் சார் ஜாதகத்தில் அப்படின்னா ஜீவசமாதிக்கு போங்க. ஜீவசமாதி வந்து இருக்குது, நிறைய இருக்குது.
முக்கியமாக சில கோயில்களே ஜீவசமாதி உள்ள கோயில்கள், சங்கரன் கோயில், திருப்பதி, ராமேஸ்வரம், திருப்பரங்குன்றம். அங்கே திருப்பரங்குன்றம் பக்கத்தில் சோமப்ப கோயில் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கேயும் வந்து ஜீவசமாதி தான். ஸோ அங்கெல்லாம் வந்து வாழ்ந்த முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள், சமகாலத்தில் வாழ்ந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி போட்டாலே தெரியும் ஜீவசமாதி எங்கெங்கே இருக்குன்னு. உங்கள் ஊரில் போட்டாலே தெரிஞ்சிடும், உங்கள் மாவட்டத்தில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ அங்கே போய் நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். என்றைக்கு சார் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வியாழக்கிழமை போகணும். சரியா? வியாழக்கிழமை போகணும், இல்லைன்னா குரு நட்சத்திரம் வர அன்றைக்கி போகணும். போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தீரும், பொருளாதார பிரச்சனை சேரும், கடன் பிரச்சனை அடையும், கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். குரு நல்ல ஒரு அருளை கொடுப்பாரு. ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நல்லா இருக்கணுங்க. குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் தப்பி பழச்சிருச்சுன்னு அர்த்தம். குரு அருளுக்கு உள்ளவன், சுக்கிரன் பொருளுக்கு உள்ளவன். சுக்கிரன் கெட்டால் கூட குரு இருந்தால் காப்பாற்றிடுவார். ஏன்னா குரு வந்து ஒரு முக்கியமான கிரகம். அதுபோக ரிஷபராசிக்கு வந்து சுக்கிர திசையெல்லாம் வராது, வயசான காலத்தில் வரும். இந்த மிருக மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வயசான காலத்தில் வரும். செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை வர்றதுக்கு வயசாயிரும். எழுபது வயசுக்கு மேலே ஆகும், எழுபது எண்பது வயசாயிரும். அந்நேரம் வயதான காலத்தில் சுக்கிர தசை வந்து ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. சுக்கிரன் வந்து என்ன பண்ண போகிறாரு? சுக்கிர தசை கொஞ்சம் வயசில் வந்தால் தான் சந்தோஷம் இருக்கும், நாலு பேர்கிட்ட பேச முடியும், நாலு இதை அனுபவிக்க முடியும். சுகுசு சுக்கிரன் சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், நல்ல மனைவியோட சந்தோஷமாக இருக்கலாம், நல்ல இடத்துக்கு போகலாம், பீச்சு, பார்க்கு, பங்களான்னு போயிட்டு இருக்கலாம். எண்பது வயசுக்கிட்ட சுக்கிர தசை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? கம்பூர் காலத்தில் சுக்கிர தசை வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? அதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து சுக்கிரனை காட்டிலும் குரு தான் வேண்டியவர். இந்த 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 வீடியோ வாயிலாக சொல்கிறேன், இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா குரு தசை தான் உங்களுக்கு மத்தியம வயதில் நடக்கும். குரு குரு திசை நீங்கள் கடந்து போகணும், பதினாறு வருஷம் கடந்து போகணும். அந்த பதினாறு வருஷம் உங்களை பாடாப்படுத்துவார். ஏன்னா ராசிக்கு நல்ல கிரகம் கிடையாது அவர். அதுபோல் இங்கே ரிஷபராசியில் வந்து துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இல்லைன்னா ரிஷப லக்கணம், இதிலே பிறந்தீங்கன்னா குரு வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மாரகாதிபதியாக வருவார். மாரக கேந்திர பாதகாதிபதியாக வருவார். நல்ல பலன்களை பதினாறு வருஷம் கொடுக்க மாட்டார். அதனால் இந்த குரு திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக திருப்பட்டூர் போயிட்டு வாங்க. போய் சிவபெருமான அந்த பன்னெண்டு வகை சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரம்மபுரி ஈஸ்வரையும் கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தலை தலையெழுத்தே மாறும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேறு என்ன சார் பெனிஃபிட்டு இந்த கோயிலுக்கு போகிறதுனால? வேறு எங்களுக்கு வாழ்க்கை என்ன மாறும்? ஜீவ சமாதிக்கு போகிறதுனால ஜீவன் நல்லா இருக்கும், ஆத்மா ஜீவன் நல்லா இருக்கும், அந்த பதஞ்சலி முனிவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, சரியா, ஜாதகத்து மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். அங்கே போயிட்டு வந்தாலே, அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பரிசுத்தம் கிடைக்கும். சரிதான்? நீங்கள் பரிசுத்தமாவீங்க, உங்கள் ஆத்மா வந்து ரெஃப்ரெஷ் ஆகும், உங்கள் ஆத்மா ஜீவன் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும், ஒரு புத்துணர்ச்சி எடுத்து வருவீங்க, ஒரு புது பிறவி எடுத்து வர்ற மாதிரி இருக்கும். ஜீவ சமாதி அங்கே இருக்குது, பதஞ்சலி முனிவருக்கு இருக்குது. அவருக்கு வந்து அங்கே தனி சன்னதியும் இருக்குது. சரியா? பதஞ்சலி முனிவருக்கு தனி சன்னதியும் இருக்குது, அங்கே நீங்கள் போயிட்டு வரலாம். சரியா? நேயர்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில், ஏன்னா இப்பயே போயிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அடுத்த சனி பயிற்சி வந்து விரைய சனியாக வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் ஆறாம் தேதி நடக்கும். இப்பயே சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் ஆறாம் தேதி உங்களுக்கு வந்து விரைய சனியாக வந்துடுவார் சனி பகவான்.
அந்த காலகட்டத்தில் குரு எங்கே இருப்பார்? உங்களுக்கு குரு எங்கே போயிடுவார்? நாலாம் இடத்துக்கு போயிடுவார். நாலாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் நாலாம் இடத்துல இருப்பார். ஸோ இக்கட்டாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், நாலாம் இடத்துல குரு, ரொம்ப இக்கட்டாக இருக்கும். அவங்களுக்குள்ள வந்து ஒரு கோணம் இதாக இருப்பாங்க, கேந்திரமாக இருப்பாங்க. இப்போயே சொல்கிறேன், ஒரு ஜோதிடர் என்ற முறையில் மூணு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி வருகிற அமைப்பை சொல்கிறேன். அடுத்த சனி பயிற்சி வந்து ரிஷபராசிக்கு நல்லா இருக்காது. அதுக்கடுத்து வர சனி பயிற்சி நல்லா இருக்காது. ஏழரை சனி ஆரம்பிச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடும். அங்கிட்ட ஒரு ஏழரை வருஷத்துக்கு ஏழரை சனி தான். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் ஏழரை சனி தான். ஸோ இதுலேருந்து நான் தப்பிக்கணும் சார், சனி பகவான் தாக்கத்திலேருந்து தப்பிக்கணும், குரு பகவான் தாக்கத்திலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா பிரம்மபுரி ஈஸ்வரர் ஈஸ்வரர் கோயிலுக்கு தான் போகணும். உங்கள் கால்கள் அங்கே நோக்கி தான் நடக்கணும். திருச்சியை நோக்கி தான் போகணும், சிறுகனூர் நோக்கி போகணும். பிரம்மபுரி ஈஸ்வரர் அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தலையெழுத்து மாறும். குரு திசை நல்லாயிருக்கும், அடுத்து வருகிற சனி திசையும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி வந்து சித்தன் தானே அவர். சனி பகவான் சித்தராக பாவிக்கப்படுகிறதுனால அவர் சித்தருக்கு உள்ள கிரகம் தான். சனி பகவான் வந்து ஜனன ஜாதகத்தில் சுபத்துவம் வந்துட்டாருன்னா அவங்க வந்து சித்து விளையாட்டில் சிறப்பாக இருப்பாங்க. சித்தருடைய வழிபாடு அவங்களுக்கு சிறப்பை தரும். ஸோ அடுத்த வருகின்ற ஏழரை சனிக்கு இப்போவே நீங்கள் அச்சாரமாக அந்த ஜீவ சமாதி, அந்த பதஞ்ச பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதியை கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து வருகின்ற ஏழரை சனியும் வந்து உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. அது போக எலும்பு நோய், உடம்புல எலும்பு போன் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறவங்க, ஆர்த்தோ சொல்கிறோம்ல, எலும்பு ஜாயிண்ட்டு, பாத வலி, மூட்டு வலி, அதுபோல் சில பேருக்கு எலும்புலாம் வலிக்கும் உடம்புல, எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போட்டு வந்தாங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சனி பகவான் தான் எலும்புக்குள்ள கிரகம். ஸோ அங்கே போய் வந்து அந்த பதஞ்சலி முனிவரை கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் வைகாசி மாதம் வருகிற சதய நட்சத்திரம், குரு பதஞ்சலி முனிவருடைய குரு பூஜை அன்றைக்கும் போகலாம். சரியா? ஏன்னா சதய நட்சத்திரம் வர அன்றைக்கும் போகலாம். இதைத்தான் நான் முதலே சொன்னேன், ராகு நட்சத்திரம் சதய நட்சத்திரம் வர அன்றைக்கி போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி ரொம்ப ஒரு நல்ல ஒரு கோயிலுங்க. நரசிம்மரோட சிற்பமும் இருக்குது அந்த கோயிலில், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தந்தை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி அந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப தொன்மையான கோயில், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆவணி மாதம் வருகிற விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாதம் வருகிற நவராத்திரி திருவிழா, ஐப்பசி பௌர்ணமி, இதெல்லாம் நல்லா இருக்கும். அன்றைக்கி வந்து அன்னாபிஷேகம் நடக்கும் சிவனுக்கு. ஸோ ரிஷபராசியில் சேர்ந்த நேயர்கள் ஒரு தடவைனாச்சும் வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் நீங்கள் போயிட்டு வந்துருங்க. எப்படி சார் போகணும் அப்படின்னா, திருப்பட்டூருக்கு வந்து திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது, நகர பேருந்து டவுன் பஸ் இருக்குது. இல்லைன்னா முகசல் பஸ்ஸில் ஏறிட்டாங்கன்னா சிறுகனூரில் இறங்கிருங்க. சிறுகனூர் பைபாஸில் இறங்கி அங்கேருந்து சேராட்டம் மூலியமாக போகலாம். சரியா? ரெண்டு வழி இருக்குது. இது வந்து தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பக்கம்தான். மதுரை திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பக்கம். திருச்சி சுற்றி இருக்கிறவங்க, மதுரையில் இருக்கிறவங்களாம் சீக்கிரம் போயிடலாம். நார்த்துலேருந்து வரவங்க கொஞ்சம் இதில் தான் வரணும். சரியா? கொஞ்சம் ப்ரோக்ராம் போட்டு வாங்க. இந்த கோயிலுக்குன்னு வர வேண்டாம். அங்கே திருச்சியில் நிறைய கோயில் இருக்குது. சரியா? சமயபுரம் இருக்குது, திருவனைக்காவல் இருக்குது, ஸ்ரீரங்கம் இருக்குது, மலைக்கோட்டை இருக்குது, தாயுமானவர் சாமி கோயில் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. சரியா? ஒரு ப்ரோக்ராம் போட்டு வாங்க. அதுபோல் திருச்சியை சுற்றி மாட கோயில் நிறையா இருக்குது. மாட கோயில்னால் என்ன அர்த்தம்னா, யானை வந்து கோயிலுக்குள்ளே போகாது, கருவறைக்குள்ளே, சிவன் கருவறைக்குள்ளே போகாது, கோயில் வந்து கீழே இருக்கும். திருவனைக்காவலும் ஒரு மாட கோயில் தான். ஸோ அந்த ஏரியாவில் சோழ பரம்பரை, சோழ கால சோழர் காலத்தில் நிறைய கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தோம்னா ரொம்ப வேறு மாதிரி போயிடும் வீடியோ. நல்ல ஒரு அமைப்பு. அதனால் நீங்கள் அங்கே கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், ரிஷபராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படி பார்த்தோம்னா, புதன் நல்லா இருக்கிறாரு, ராஜயோகாதிபதி. இப்போ மூணாம் இடத்துல வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. நல்லா இருப்பீங்க. ஆள் அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, கபடியாக இருப்பீங்க, கலூர் மலை நல்லவராக இருப்பீங்க. புதன் சனி பகவான் சார் ஏறிக்கிறாரு, புஷ்ய நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறாரு. ராசிக்கு ராஜயோக நட்சத்திரத்தில் ரெண்டு அஞ்சு கூடையவன் வந்து ஒம்பது பத்து கூடன் சாரத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், கர்மம் நல்லா இருக்கும், காரியம் நல்லா இருக்கும், லாபம் நல்லபடியாக வரும். ஸோ ராஜயோகாதிபதி யோகம் வந்து பரிபூர்ணமாக நடைபெறுது. புதன் நல்ல நிலைமையில இருக்கிறார். மூணாம் இடத்துல அவர் வந்து சந்திரன் கூட சேர்ந்து நல்ல நிலைமையில இருக்கிறார். இன்னைக்கு சந்திரன் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்துட்டார், சிம்மத்தில் இருக்கிறார். இன்னைக்கு பூர நட்சத்திரத்தில் இருக்கார், மிகச்சிறப்பு தான். அதுபோக ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே சுக்கிரன் சார் எடுத்திருக்கிறாரு. அடுத்த வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிருகுமங்கல யோகம் நாலு நாலாம் இடத்துல நடக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வீடு மனை இடம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டடக்கலையில் இருக்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர் இவங்களுக்கும் நல்லா இருக்கும். அடுத்த வருகின்ற காலங்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ ரிஷபராசிக்கு வந்து இப்போதைக்கு கிரக நிலைகள்லாம் மிக நல்லா தான் இருக்குது. கூடுதல் பலன்கள் எப்படி சார் இருக்குது? சுக்கிரன் ராசியில் உட்காந்து மாளவிய யோகத்தை உருவாக்குறாரு. நல்ல அமைப்பு தான். மூணு நட்சத்திரத்தில் போகிறாரு. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் நல்லா இருக்கும், சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கும், அதிகாரமாக இருப்பீங்க. சரியா நேரில் தனியார் உத்தியோகத்தில் பார்க்குறவங்களுக்கு நல்லா ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும், வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் சுக்கிரன் ராசியில் இருக்கிறதுனால ஆள் கொஞ்சம் கலைநயமாக இருப்பீங்க, நல்ல ட்ரெஸ் கோட் நல்லபடியாக போட்டுக்கிறீங்க, முகத்தில் ஒரு கவர்ச்சி இருக்கும். திரைப்படத்துறை, சின்ன திரை சம்மந்தம் நல்லா இருக்கும், கலை சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். இயலிசை நாடகம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எல்லாம் வாங்கி போடுவீங்க, எல்லாத்துக்கிட்ட அன்பாக நல்லபடியாக பழகுவீங்க, ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சரியா? அதுபோக தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயலிசை நாடகம், டிசைன், ஃபேஷன் டெக்னாலஜி, அது மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு சாதனம் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இது செய்கிறவங்க நல்லாயிருக்கும். கோ பப்ளிகேஷன், கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க, காதி கிராஃப்டில் வேலை பார்க்குறவங்க, இப்படி கலைநய பொருட்கள் சம்மந்தப்பட்ட உற்பத்தி பண்ணுறவங்க, அதை சேல்ஸ் பண்ணுறவங்க. சரியா? அது நீங்கள் சில பேர் கைவினை பொருள் செஞ்சு ரீட்டெயிலாக கூட பண்ணுவாங்க, சில பேர் ஹோல்சேலாக பண்ணுவாங்க. வாட்டர் மேபி அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிர ராசியில் இருக்கிறது வந்து ஒரு கலைநயத்தை கொடுப்பாரு, ஒரு ஆடம்பரம் சுகத்தை கொடுப்பாரு, அது சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். கார் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, கார் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். மில்க் ப்ராடக்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? சுருக்கமாக ராசியில் சுக்கிரன் இருக்குது, நல்ல அமைப்பு தான். ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடியவன் வந்து நாலாம் இடத்துல சுக்கிரன் சார் எடுத்திருக்கிறாரு. கணவன் மனைவி உறவு இன்று முதல் நல்லாயிருக்கும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, சேர்மார்க்கு நல்லாயிருக்கும். அயன சேன போகம் நல்லாயிருக்கும். சுக்கிர சாரத்தில் சூரியன் போகிறாரு, சுக்கிர ராசியில் இருக்கிறாரு. சுக்கிர சாரத்தில் செவ்வாய் போகிறாரு, சூரியன் இல்லை செவ்வாய் போகிறாரு. சுக்கிர ராசியில் இருக்கிறனால கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், அயன சேன போகம் நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். படுத்துணை நல்லா தூக்கம் வரும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவீங்க, நல்லாயிருக்கும். சரியா? இதெல்லாம் கண்டிப்பாக செவ்வாய் செய்வார். நாலாம் இடத்துல அவர் கேது சாரத்தில் போய் இப்போ சுக்கிர சாரத்துக்கு வந்துட்டார், ஓரளவு நல்லாயிருக்கும். செவ்வாயோட நிலைப்பாடு நல்லாயிருக்கும். செவ்வாயோட கெடுபார்வையும் குறையும். ஏன்னா அவர் நாலாம் இடத்துலேருந்து எந்தெந்த இடத்த பார்த்துட்டு இருக்கிறாரு? நாலாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. சரியா? இவ்வளோ நாளாக கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் இருந்தது, சரியாக போயிடும். பிரிந்திருந்தவர்கள், ஒரு மோட்டிவேஷனில் இருந்தவங்க, ஈகோ பிரச்சனையில் இருந்தவங்க, கணவன் மனைவிக்குள்ள சில நிறைய இருந்திருக்கும், அதெல்லாம் இனிமேல் சரியாக போயிடும். அதுபோல் செவ்வாய் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்பா வழியிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுமாதிரி தொழிலும் நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடமும் ராசிக்கு வந்து எட்டாம் இடமும் திருஷ்டி இருக்குது. தூரதேச அமைப்பில் இருப்பீங்க, வெளிநாட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அது பிள்ளைகள் விஷயத்திலும் சில தடங்கல்கள் இடைஞ்சல்கள் வரும். கற்பனை சாமி வழிபாடு பண்ணுங்கள். சனி செவ்வாய்க்கு வந்து கற்பனை சாமி வழிபாடு பண்ணுங்கள். இது பழைய வீடியோவிலே நான் சொல்லியிருக்கிறேன். சரியா நேர்களே? அதனால் கற்பனை சாமி வழிபாடு எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை தீரும், திருஷ்டி குறையும். சரியா? திருஷ்டி தான் ரொம்ப முக்கியம். திருஷ்டி இருக்குது. ஏன்னா செவ்வாயும் சாரி சனி பகவானும் ராகுவும் வந்து ராசியை பார்க்குறது திருஷ்டி தான். அதுபோக பொதுவாக உங்களுக்கு இந்த காலகட்டம் வளர்ச்சி இருக்கும், உத்தியோகத்தில் நல்ல உயர்வு இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல உங்கள் பெருமை இருக்கும், உங்களை பற்றி நாலு பேர் நல்ல விதமாக பேசுவாங்க, நல்லா பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த இடமாற்றம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும். அதுபோக வந்து கொஞ்சம் பொறுப்புகளும் அதிக அதிகமாகலாம். பொறுப்புகள் வேலை பார்க்குற இடத்துல பொறுப்புகள் இருக்கும், அதை நல்லபடியாக எடுத்துக்கோங்க. எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கையில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நல்லபடியாக நடக்கும். சரியா? அதனால் எதுவுமே டென்ஷன் ஆகாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுமூத்தாக போங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கோவப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அதே மாதிரி புது உறவுகள் நமக்கு உங்கள் சொந்த பந்தத்தில் எதனாச்சும் புதுசாக சில உறவுகள் இன்ட்ரடியூஷன் ஆகும், அது வழி நல்லபடியாக நடக்கும். நட்பு இது நல்லாயிருக்கும். நண்பர்களால் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் விஷயத்துலேயே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சரியா நேர்களை? யார்கிட்டையும் பணம் கொடுக்க வேண்டாம், வாங்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, கவனமாக இருங்க. வேலை பார்க்குற இடத்துல தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் பிறமொழி பேசுகிறவங்க, அதாவது வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்ககிட்ட நீங்கள் ஜாயிண்ட் வச்சுட்டு போட்டு வேலை பார்த்தாலும் சரி, பார்ட்னர் வேலை பார்த்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்நிய மதம் அந்நிய மொழி சார்ந்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி அரசாங்கத்தில் வேலை பார்க்கவங்க, அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. ஏன்னா புதன் வந்து வக்கரம் அடைகிறாரு. அவர் சனி சார் எடுத்தாலுமே அடுத்த வருட காலத்தில் கொஞ்சம் வக்கரம் அடைகிறதுனால டாக்குமெண்டேஷன்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைஞர்களுக்கு நல்லாயிருக்கும், படைப்பாளிகளுக்கு நல்லாயிருக்கும். படைப்பாளிகள்லாம் என்ன கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்களால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் நல்லா படிக்கணும், சோம்பேறித்தனம் படக்கூடாது. அன்றைக்கி உள்ள படத்தை அன்றைக்கி அன்றைக்கி படிச்சாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பயணம் ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். லக்கேஜ் மேலே கவனமாக இருக்கணும். வண்டி ஓட்டும்போது சரி, கடமைகள் மீதும் சரி, உடைமைகள் மீதும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. அதுபோக சில பேருக்கு வந்து சில சங்கடங்கள் இருக்கும் உடம்புல, சரியா? சில அசௌகரியங்கள் இருக்கும். அதுக்கு வந்து தேவையான ஓய்வு எடுத்துட்டிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வழிபாடு மிகச்சிறப்பாக இருக்கிறது. சரியா? வழிபாடு கரெக்டாக பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இந்த கோயிலுக்கு இப்போயே போகணுன்னு நான் சொல்லலை, உடனே போகணுன்னு சொல்லலை, வருங்காலத்தில் போயிட்டு வாங்க. அதுக்கு வேண்டிய நாலு நட்சத்திரம் தேதியெல்லாம் சொல்லியிருக்கிறேன். சரியா? தேதின்னு சொல்லலை, நட்சத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன், நாள் சொல்லியிருக்கிறேன். வியாழக்கிழமை சில நட்சத்திரங்கள் சொல்லியிருக்கிறேன். குரு நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், அடுத்து வந்து சில தினங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த தினங்கள் அன்றைக்கி இந்த பிரம்ம பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தலத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும், வாழ்க்கை சீராகும், நேராகும், நல்ல விதமாக போகும். நம்பிக்கையுடன் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
அந்த இறைவன், இந்த பிரம்மத்தை படைச்ச, இந்த பிரபஞ்சத்தை படைச்ச சிவன் உங்கள் நல்ல இதை கொடுப்பார். இந்த எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் உங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். கிருத்திகை ரோகிணி மிருகசீரத்து நட்ச பிறந்த நட்சத்திரங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் இறைவன் அருளால் பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.